விவாகரத்து கோரிய ஜெயம் ரவியுடன் சென்னை குடும்ப நல நீதிமன்ற உத்தரவுப்படி மூன்று முறை சமரச பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார் மனைவி ஆரத்தி. நீதிமன்ற அறிவுறுத்தல் படி மூன்று முறை சமரச பேச்சுவார்த்தை நடத்தியும் ஜெயம் ரவி ஆரத்தி இடையே உடன்பாடு ஏற்படவில்லை. விவாகரத்து விவாகரத்து கோரி மனு தாக்கல் செய்துள்ள நடிகர் ஜெயம் ரவி மனைவி ஆரத்தியுடன் இணைந்து வாழ தொடர்ந்து மறுப்பு தெரிவித்திருக்கிறார். விவாகரத்து கோரி மனு தாக்கல் செய்துள்ள நடிகர் ஜெயம் ரவி மனைவி ஆரத்தியுடன் இணைந்து வாழ தொடர்ந்து மறுப்பு தெரிவித்திருக்கிறார். விவாகரத்து கோரி ஜெயம் ரவி தாக்கல் செய்துள்ள மனு மீதான விசாரணை பிப்ரவரி பதினைந்தாம் தேதி நடைபெறும் என்று குடும்ப நல நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. விவாகரத்து கோரிய ஜெயம் ரவியுடன் சென்னை குடும்ப நல நீதிமன்ற உத்தரவுப்படி மூன்று முறை சமரச பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார் மனைவி ஆர்த்தி. நீதிமன்ற அறிவுறுத்தல் படி மூன்று முறை சமரச பேச்சுவார்த்தை நடத்தியும் ஜெயம் ரவி ஆரத்தி இடையே உடன்பாடு ஏற்படவில்லை. விவாகரத்து கோரி மனு தாக்கல் செய்துள்ள நடிகர் ஜெயம் ரவி மனைவி ஆரத்தியுடன் இணைந்து வாழ தொடர்ந்து மறுப்பு தெரிவித்திருக்கிறார். விவாகரத்து கோரி ஜெயம் ரவி தாக்கல் செய்துள்ள மனு மீதான விசாரணை பிப்ரவரி பதினைந்தாம் தேதி நடைபெறும் என்று குடும்ப நல நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. விவாகரத்து வழக்கில் ஜெயம் ரவி ஆர்த்தி இன்று வீடியோ கான்பரன்ஸ் மூலம் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு ஆஜராகினர்.